Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Y S R films Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோ ராஜ் நடிக்கும் ஸ்வீட் ஹார்ட் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
சேலம் மாவட்டம் கிச்சிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் முப்பத்தி ஐந்து வயதான சாணக்கியா என்கிற ஜான். ஊருக்குள் பிரபல ரவுடியாக வலம் வந்த இவர் மீது ரவுடிகள் நெப்போலியன் செல்லத்துரை கொலை வழக்கு, கஞ்சா வழக்கு உட்பட பனிரெண்டிற்கும் மேற்பட்ட குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளது. ரவுடி ஜான் கடந்த பத்தொன்பதாம் தேதி கஞ்சா வழக்கு தொடர்பாக அன்னதானப்பட்டி காவல் நிலையத்தில் கையெழுத்து போட்டுவிட்டு மனைவி சரண்யாவுடன் ஈரோடு நோக்கி காரில் சென்று கொண்டிருந்தார். இவர்கள் நசியனூர் பகுதியில் வந்து கொண்டிருந்த போது திடீரென அங்கு வந்த ஐந்து பேர் கொண்ட கும்பல் ஜானை காருக்குள் வைத்தே வெட்டி படுகொலை செய்தனர். இந்த கொலை கும்பலைச் சேர்ந்த சேலம் கிச்சிப்பாளையம் கார்த்திகேயன், சதீஷ், சரவணன், பூபாலன் ஆகிய நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். இவர்களில் சதீஷ், சரவணன், பூபாலன் ஆகியோர் இன்ஸ்பெக்டர் மற்றும் காவல்துறையினரை தாக்கிவிட்டு தப்ப முயன்றபோது போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தனர். இந்த கொலை தொடர்பாக சித்தோடு போலீசார் நடத்திய விசாரணையில் அண்ணனின் கொலைக்கு பழிக்கு பலியாக இந்த கொலை சம்பவம் நடந்திருப்பது தெரிய வந்தது. சேலத்தில் ரவுடியாக இருந்த செல்லத்துரையும் ஜானும் இணைந்து பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டு வந்துள்ளனர். நாளடைவில் இருவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் விரோதம் ஏற்பட்டு புரிந்தனர். இந்த சூழலில் கடந்த இரண்டாயிரத்து இருபது டிசம்பர் மாதம் செல்லத்துரையை கொலை செய்ய முடிவெடுத்த ஜான் வெளியூரிலிருந்து ரவுடிகளை அழைத்து வந்து காரில் சென்ற செல்லத்துரையை விபத்து ஏற்படுத்தி கொலை செய்துள்ளனர். இதனையடுத்து ஜானை பழித்தீர்க்க செல்லத்துரையின் தம்பி ஜீவகன் முடிவெடுத்தார். இதற்காக கடந்த இரண்டாயிரத்து இருபது முதல் காத்திருந்த ஜீவகன் தனது கூட்டாளிகளுடன் சேர்ந்து ஜானை கொலை செய்ய முடிவு செய்தார். சம்பவத்தன்று ஜீவகன் தனது கூட்டாளிகளுடன் சேர்ந்து சங்ககிரி சுங்கசாவடி அருகே ஜானை கொலை செய்ய திட்டமிட்டிருந்தார். ஆனால் அங்கு திட்டத்தை நிறைவேற்ற முடியவில்லை. இதனையடுத்து காரில் பின்தொடர்ந்து வந்து நசியனூர் அருகில் ஜானின் காரில் மோதி விபத்தை ஏற்படுத்தி அவரை கொலை செய்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
ஜான் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியான ஜீவகன், சலீம் ஆகிய இரண்டு பேர் ஈரோடு நீதிமன்றத்தில் சரணடைந்தனர். தலைமறைவாக உள்ள மொன்னை துரைசாமி என்பவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். பட்ட பகலில் மனைவியின் கண் முன்னே நடந்த கொலை சம்பவத்தால் அப்பகுதி முழுவதும் பதற்றமான சூழல் நிலவியது. இதனிடையே கணவன் ஜான் உடலை பார்த்து கதறி துடித்த சரண்யாவின் வீடியோ காட்சிகள் பார்ப்போரை கண்கலங்க வைத்திருக்கிறது. இவர்கள் இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.